வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்திடம் மஹிந்த விடுத்துள்ள கோரிக்கை. அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கையூட்டல் வழங்க முயற்சி. அரசியல் கட்சியொன்றை விலைக்கு வாங்கும் முயற்சியில் மைத்ரி. ரணில் சஜித் ஒருபோதும் ஒன்றிணைய மாட்டார்கள். ரஞ்சித் மத்தும பண்டார. சுதந்திர கட்சியின் நிமல் ஸ்ரீபால அணி இரண்டாக உடையும் சாத்தியம். ஐக்கிய தேசிய கட்சியில் இணைய வந்தவர்களை தடுத்த ரணில். போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட கடற்படை சிப்பாய்க்கு விளக்கமறியல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரச சொத்துக்களை தனியார் மயமாக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை பிற்போடுமாறு முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளார். அரசாங்கத்தின் மீதான பரவலான அதிருப்தியை தணிக்கும் நடவடிக்கையாக அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் அல்லது நிறுவனங்களை விற்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒத்திவைக்க தாம் முன்மொழிவதாக ராஜபக்ச கூறியுள்ளார். நாட்டில் தேர்தல் ஒன்றின் பின்னர் தெரிவு செய்யப்படும் புதிய அரசாங்கம் அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் மற்றும் நிறுவனங்களை தேர்தலில் அவர்கள் பெறும் ஆணையின்படி கையாள முடியும். எனினும் சில தேசிய சொத்துக்களை மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை விற்கும் அரசாங்கத்தின் திட்டங்கள் தொழிற்சங்கங்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளன. எனவே அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் எந்தவொரு மறுசீரமைப்பும் அதிகபட்ச வெளிப்படைத்தன்மையுடன் தேசிய பாதுகாப்புக்கு இசைவான முறையில் கலந்தாலோசித்து நடைபெற வேண்டும். இந்த நிலையில் சில அரசியல் கட்சிகள் பிடிவாதமாக அணுகுமுறையை தனியார் மயமாக்கும் திட்டத்தில் கொண்டிருப்பதாக ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக தாம் நாட்டை ஆட்சி செய்த போது பொருளாதாரம் வளர்ச்சியடைந்தது என்றும் தனியார் மயம் குறித்த விவாதம் கூட நடைபெறவில்லை என்றும் மஹிந்த ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கையூட்டல் வழங்க முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். மதுபான அனுமதி பத்திரங்கள் மற்றும் பணம் என்பவற்றை வழங்கி நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஆளும் கட்சியின் பக்கம் இணைத்துக் கொள்ள முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். எனினும் தமது அணியிலிருந்து எவரும் பணத்திற்கோ மதுபான அனுமதி பத்திரத்திற்காகவோ விலை போக மாட்டார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மொனராகல் பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய போது சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசியல் கட்சியொன்றை விலைக்கு வாங்குவதற்கான ரகசிய நகர்வுகளை முன்னெடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவரான மைத்ரிபால சிறிசேன அமைச்சர்களான நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர உள்ளிட்ட ஐந்து பேரை கட்சியிலிருந்து தான் தோன்றித்தனமாக நீக்க போய் தற்போது அரசியலின் தலைமை பதவியை இழந்துள்ளார். அத்துடன் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மைத்ரிபால சிறிசேன என்று சுதந்திர கட்சியும் இரண்டு பிளவுகளாக அணிபிரிந்துள்ளது. எனினும் மைத்ரிபால சிறிசேன கட்சியின் தலைமை பதவி வகிக்க நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அதனையடுத்து பதில் தலைவராக நியமிக்கப்பட்ட அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவுக்கும் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அதற்கு மேலாக கட்சியின் இடைக்கால செயலாளராக நியமிக்கப்பட்ட சாரதி துஷ்மந்த மித்ரபலாவையும் நீதிமன்றம் விட்டு வைக்கவில்லை. அவர் செயலாளர் பதவி வகிக்கவும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. நீதிமன்ற தடைக்கு மத்தியில் கட்சியின் பொதுச் செயலாளர் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர் அனைவருக்கும் நீதிமன்ற தடை தொடர்ந்து வருகின்றது. இதனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சட்ட ரீதியான அங்கீகாரம் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சேரும் என பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்றது. மைத்ரிபால சிறிசேன நேற்றைய தினம் சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை விட்டும் நிரந்தரமாக விலகி தனது சார்பு அணியின் செயற்குழுவை கூட்டி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை தலைவராக அறிவித்திருந்தார். கீர்த்தி உடவத்த பதில் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மைத்திரியின் தலைமையின் கீழ் தற்போதைக்கு ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் கட்சி செயற்பட்டாலும் அதன் ஜாபின் பிரகாரம் சுதந்திர கட்சியின் தலைமை பதவியில் உள்ளவரே அதன் தலைவராகவும் இருப்பார் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மைத்திரி அணிக்கு தொடர்ந்து இடம்பெற்று வரும் நீதிமன்றம் தடைக்கு மத்தியில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தேர்தல் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சியொன்றை விலைக்கு வாங்க முயற்சித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கட்சியை பெயர் மாற்றம் செய்து அதன் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை நியமித்து ஜனாதிபதி வேட்பாளராக அவரை களமிறக்க மைத்ரிபால உத்தேசித்துள்ளார். இதற்கிடையே நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையிலான அணி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் ஒன்றிணைப்பதற்கு எந்தவொரு வெளிநாடும் முற்படவில்லை. ஜனாதிபதி சஜித் பிரதமர் ரணில் என்ற கோரிக்கைக்கு கூட நாம் உடன்பட போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது, ரணில் சஜித் இணைய வேண்டும் என கட்சியில் உள்ள ஓரிருவரே பரிந்துரைக்கின்றனர். ஆனால் அவருடன் இணைவதற்கு எமது கட்சிக்கு எந்த ஒரு தேவைப்பாடும் கிடையாது. கட்சியில் உள்ள தொன்னூற்றி ஐந்து சதவீதமான உறுப்பினர்கள் இதே நிலைப்பாட்டில்தான் உள்ளனர். சஜித் பிரேமதாசவும் இந்த விடயத்தில் உறுதியாக உள்ளார். இரு தரப்பையும் இணைப்பதற்கு வெளிநாடொன்று முற்படுகின்றது என்ற கருத்தையும் நான் ஏற்கவில்லை. எமது கட்சியை வெளிநாடு வழிநடத்த முடியாது. சஜித் ஜனாதிபதி, ரணில் பிரதமர் என்ற கோரிக்கை தொடர்பில் நாம் எந்த ஒரு தரப்புடனும் கலந்துரையாடவில்லை. அதற்கான தேவைப்பாடும் கிடையாது. அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் எழுபத்தைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறுவார் என கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையிலான அணி விரைவில் இரண்டாக உடையும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைக்கு சுதந்திர கட்சி இரண்டாக பிரிந்து ஒரு பிரிவின் தலைவராக நிமல் ஸ்ரீபால டி சில்வா செயற்படுகின்றார். இவர்களுக்கு முன்னால் ஜனாதிபதி சந்திரிகாவின் ஆதரவு கிடைத்துள்ளது. அடுத்த பிரிவின் புதிய தலைவராக நேற்று அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் தலைவராக இருந்த மைத்ரி பதவி விலகிய விஜயதாசவுக்கு வழிவிட்டு அவரது பணிக்கு ஆதரவாக படுகின்றனர். இந்த நிலையில் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா அணியில் உள்ள சிலர் கட்சி பதவிகள் தொடர்பில் மாற்று கருத்துக்களை கொண்டிருப்பதாகவும் அதன் காரணமாக நிமல் ஸ்ரீபாலடி சில்வா அணியிலிருந்து பிரிந்து தனியாக இயங்க அவர் தீர்மானித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தலைமையிலான அணியை வலுப்படுத்துவதில் சந்திரிகா அம்மையார் தொடர்ந்தும் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதன் காரணமாக இந்த பிளவு தடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து சிலர் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவது தொடர்பான நகர்வை கட்சியின் தலைவர் சிறிது காலத்துக்கு தாமதித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த உறுப்பினர்கள் கடந்த மே தினத்தன்று ஐக்கிய தேசிய கட்சியின் மேடையில் ஏற ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்கள் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். எனினும் அதனை தடுத்து நிறுத்திய ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து கட்சிகளின் பொது வேட்பாளராக தன்னை அறிவித்த பின்னரே அத்தகைய நகர்வு இடம்பெற வேண்டும் என்று கூறிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து வெளியேறுவோருக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் என்ற அச்சம் காரணமாகவே கட்சி தாவல் மேற்கொள்வோரின் சரியான எண்ணிக்கை ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தினத்தில் பங்கேற்கதற்காக ராஜித சேனரத்ன, தலதா அத்துகோரள போன்றோரே ரணிலுடன் இணையவுள்ளதாக பேச்சுக்கள் உலாவுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்தில் போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கடற்படை சிப்பாயொருவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவினை நீதிமன்றம் நேற்றைய தினம் பிறப்பித்துள்ளது. கடற்படை சிப்பாயொருவர் பெண்ணொருவருடன் இணைந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுவதாக அனுராதபுரம் போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. இதனையடுத்து மேற்கொண்ட திடீர் சோதனையில் கடற்படை சிப்பாய் மற்றும் அவருடன் இணைந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட பெண்ணையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் அவர்கள் இருவரும் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.